நல்ல வேலை, நல்ல சேலரி, 2 டேஸ்ல ஜாயின் பண்ண சொல்லிருக்காங்க. நான் இப்பவே ஊருக்கு போய் எல்லா சர்டிபிகேட்டும் எடுத்துட்டு வர போறேன்.
ரொம்ப சந்தோஷம், சீக்கிரம் கிளம்பு.
கிளம்புறேன் கிளம்புறேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன உன்ன? அவ கட்டி பிடிக்கும் போது பல்ல காட்டிக்கிட்டு கட்டி பிடிக்காதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஃபார்முலா.
என்னடா ஃபார்மல்? என்ன என்ன? அவளை கட்டி பிடிக்கிறதுல உனக்கு என்ன ஜாலியா இருக்கா? ஆளும் மண்டையும். இங்க பார், அவ திருப்பி ஊருக்கு கிளம்பும் போது மறுபடியும் உன்னை கட்டி பிடிப்பா. நீ கட்டி பிடிச்ச.
அக்கா போயிட்டு வரேன். மாமா போயிட்டு வரேன்.
ஆ.
மாமா One last hug.
ஆ. ஆ. ஆ.
என் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஆடாத. நான் இனிமே இந்த ஊர்ல தான் இருக்க போறேன். அடிக்கடி உன் வீட்டுக்கு வருவேன். உன் புருஷனை, என் மாமாவை பத்திரமா பாத்துக்கோ.
என்ன சொன்ன? ஓ மாமாவா? நீ என்னதான் மந்திரம் போட்டாலோ உனக்கு அவன் கிடைக்க மாட்டான். ஏன்னா அவன் என் புருஷன். அவன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காம ஆபீஸ் போயிட்டு உனக்கு ஏத்த மாதிரி அவனையாவது பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ.
அதெல்லாம் நீ சொல்லாத. இனிமே என்ன நடக்க போகுதுன்னு நீயே பாரு.
இப்படி முறைக்கிறா? ஓடிடுவோம்.